ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள பெரியகோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள பெரியகோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 600 மதிப்பெண்ணுக்கு 519 மதிப்பெண் பெற்று பள்ளியில் மகேஸ்வரி என்ற மாணவி முதல் மதிப்பெண் பெற்றார். இவர் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர், கூலித் தொழிலாளர் குடும்பத்தைச் சேர்ந்தவராகும். இவர் உயர்கல்விக்கு செல்ல எந்தவித உதவிகளும் கிடைக்காமல் தவித்து வந்தார். இது குறித்து தகவல் கிடைத்ததும் பெரியகோட்டை நால் ரோட்டில் மக்கள் பொது இ சேவை மையத்தின் உரிமையாளர் முருகேசன் பள்ளி மாணவி மகேஸ்வரியை நேரில் அழைத்து முதற்கட்டமாக 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்கி எதிர்காலத்தில் உயர்கல்வி கற்று அரசு பணியில் சேர்ந்து வாழ்க்கையில் உயர வாழ்த்தினார். இச்சேவையை அனைத்து பொதுமக்களும் வாழ்த்தினார்கள்.
பெரியகோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12வதுல 600க்கு 519 மதிப்பெண் எடுத்திருக்கேன். பள்ளிக்கூடத்தில் நான் தான் ஃபஸ்ட்டு மார்க். அடுத்து படிக்க பிஎஸ்சி அனஸ்தீசியா படிக்கலான்னு இருக்கேன்.